அனைவருக்கும் அன்பான வணக்கம். கம்பராமாயணம் அயோத்திய காண்டத்தில் அமைந்துள்ள குகப்படலம். ராமன் குகனை தோழமை கொண்ட செய்தியை உணர்த்தும் பகுதிதான் குகப்படலம். முதலில் குகனின் அறிமுகம். குகன் என்னும் பெயரினை உடையவன் 1000 ஓடங்களுக்கு தலைவனாகவும் தூய்மையான கங்கையின் துறையில் பழங்காலம் தொட்டு ஓடங்களை செலுத்தும் உரிமை பெற்றவனாகவும் பகைவர்களை கொல்லும் வில்லை உடையவனாகவும் மலை போன்ற திரண்ட தோள்களை உடையவனாகவும் காட்சியளிக்கின்றான். மேலும் துடி என்னும் பறையை உடையவன், வேட்டைக்கு துணை செய்யும் நாய்களை பெற்றவன், தோளினால் தைக்கப்பட்ட செருப்பை அணிந்த பெரிய கால்களை உடையவன், இருள் போன்ற நிறத்தை உடையவன். அவனுடைய பெரிய படையானது அவனை சூழ்ந்திருப்பதால் நீர்கொண்டு கார்மேகம் இடியோடு கூடி திரண்டு வந்ததை போன்ற தன்மை உடையவன். பல்வேறு இசைக்கருவிகளை உடையவன், அம்புகளை உடையவன், யானை கூட்டத்தை போன்று பெரிய சுற்றத்தார்களை உடையவன், அரைக்கால் சட்டை அணிந்தவன், கங்கையாற்றின் ஆழத்தை கண்டறிந்த பெருமை உடையவன், இடுப்பிலிருந்து தொங்கவிட்ட செந்நிற தோலை உடையவன், பற்களை தொடுத்தது போன்ற பல அணிகலன்களை அணிந்தவன், வீரக்கழலையும் அணிந்தவன், தன்னுடைய தலைமயிரில் நெற்கதிர்களை செருகிக் கொண்டவன், சினம் வெளிப்பட மேலேறி வளைந்த புருவத்தை உடையவன். அவனுடைய கைகள் பனைமரம் போன்று நீண்டிருக்கும், மார்பானது பாறை போன்று வலிமை உடையது, எண்ணெய் பூசப்பட்ட இருளை போன்ற கருநிற உடம்பை உடையவன். தன்னுடைய இடுப்பில் குருதிக்கரை படிந்த வாளை உடையவன், நஞ்சையுடைய நாகமும் கண்டு நடுங்குகின்ற கொடிய பார்வையை உடையவன், பைத்தியக்காரர் போல் தொடர்பில்லாத பேச்சை உடையவன், இந்திரனின் வஜ்ராயுதம் போன்று உறுதியான இடையை உடையவன், விலங்குகளின் இறைச்சியையும் மீனையும் உண்ட புலால் நாற்றம் பொருந்திய வாயை உடையவன், சிரிப்பு என்பதே சிறிதும் இல்லாத முகத்தை உடையவன், யமனும் அஞ்சும்படி அதிர்ந்து ஒலிக்கின்ற குரலை உடையவன். சிருங்கிப்பேரம் என்று சொல்லப்படும் பேரலைகள் பெற்ற கங்கையாற்றின் அருகில் அமைந்த நகரத்தில் வாழ்பவன். அப்படிப்பட்ட குகன் முனிவர் இருப்பிடத்தில் தங்கியுள்ள ராமனை காண்பதற்காக தேனையும் மீனையும் காணிக்கையாக எடுத்துக்கொண்டு வந்தான்.
ராமனிடம் அன்பு கொள்ளும் குணத்தை உடைய குகன் தன்னுடைய சுற்றத்தார்களை தூரத்தே நிற்க வைத்துவிட்டு அம்பையும் வில்லையும் வாளையும் நீக்கிவிட்டு ராமன் தங்கியிருந்த தவச்சாலையின் வாயிலை அடைந்தான். வாயிலை அடைந்த குகன் தனது வருகையை உணர்த்த கூவி குரல் கொடுத்தான். முதலில் தம்பி லட்சுமணன் அவனை அணுகி நீ யார் என்று வினவினான். குகன் அவனை அன்போடு வணங்கி, ஐயனே, நாய் போன்ற அடியவனாகிய நான் ஓடங்களை செலுத்தும் வேடன் ஆவேன். தங்கள் திருவடிகளை தொழ வந்தேன் என்று கூறினான். லக்குமணன், நீ இங்கே இரு என்று குகனிடம் கூறிவிட்டு தவச்சாலைக்குள் சென்று தன் தமையன் ராமனை தொழுது, அரசே, தூய உள்ளம் பெற்றுள்ளவனும் தாயை காட்டிலும் மிக நல்லவனும் அலைமோதும் கங்கையில் செல்லும் ஓடங்களுக்கு தலைவனுமான குகன் என்னும் ஒருவன் உன்னை காண்பதற்காக பெருந்திரளாக தனது சுற்றத்தாருடன் வந்துள்ளான் என்று தெரிவித்தான். ராமனும் மனமுவந்து, நீ அந்த குகனை என்னிடம் அழைத்து வா என்றான். லக்குமனும் குகனை நோக்கி உள்ளே வா என்றான். அதை கேட்ட குகன் விரைவாக உள்ளே சென்று ராமனை தன் கண்ணிலால் கண்டு களிப்படைந்தான். தன் கரும நிற முடிகள் தரையில் படுமாறு அவனை வணங்கி எழுந்து உடல் வளைந்து வாயினை தன் கைகளால் பொத்தியவாறு பணிவோடு நின்றான். இங்கே அமர்க என்று குகனிடம் ராமன் கூறிய பொழுது குகன் அமரவில்லை. அளவு கடந்த அன்பை உடைய குகன் ராமனை நோக்கி, தங்கள் உணவாக அமையும்படி தேனையும் மீனையும் பக்குவப்படுத்தி கொண்டு வந்துள்ளேன். தங்களுடைய எண்ணம் யாதோ என்று கேட்டான். ராமன் முனிவர்களை நோக்கி புன்னகைத்துவிட்டு பின்வருமாறு சொன்னான். மனம் மகிழும்படி உள்ளத்திலே உண்டான அன்பின் தூண்டுதலால் பக்தி ஏற்பட அருமையாக கொண்டு வரப்பட்ட இத்தேனும் மீனும் அமிர்தத்தை காட்டிலும் சிறந்தவை அல்லவா? நீ கொண்டு வந்தவை எவையாயினும் சரி, அவை அன்போடு பொருந்தியவை என்றால் தூய்மையானவையை அவை எம்மை போன்றவர்கள் ஏற்கத்தக்கதான் என்று குகனிடம் ராமன் கூறினான். ஆண் சிங்கம் போன்ற ராமன், நாம் இன்று இத்தவச்சாலையில் தங்கி நாளை கங்கையை கடப்போம். எனவே நீ உன் சுற்றத்தாரோடு இங்கிருந்து சென்று உன்னுடைய நகரத்தில் மகிழ்ச்சியோடு தங்கிவிட்டு விடியற்காலை நாங்கள் செல்வதற்குரிய ஓடத்துடன் இங்கே வருக என்று ராமன் குகனிடம் கூறினான். அப்பொழுது குகனின் வேண்டுகோள். ராமன் இவ்வாறு கூறியதும் குகன், இவ்வுலகம் முழுவதையும் உனக்குரிய செல்வமாக கொண்டவனே, உன்னை இந்த தவவிடத்தில் பார்த்த என் கண்களை பறித்து எறியாத கள்ளன் நான். இந்த துன்பத்தோடு உன்னை பிரிந்து எனது இருப்பிடத்தை நோக்கி செல்ல மாட்டேன். ஐயனே, இங்கிருந்து என்னாலான அடிமை தொழிலை உனக்கு செய்கிறேன் என்று கூறினான். குகனுடைய வேண்டுகோளை ராமன் ஏற்றுக்கொள்கின்றான்.
இனிமையான நண்பனே, நீ விரும்பியவாறு இன்று என்னோடு தங்கியிரு என்று குகனிடம் கூறினான். ராமன் இன்று எம்மோடு தங்குக என்று சொல்ல கேட்ட குகன் ராமன் திருவடிகளை வணங்கி மகிழ்ச்சி மிக கடலை ஒத்த துடிப்பறையோடு கூடிய தனது சேனை பெருக்கை அழைத்து அவர்கள் தங்கியுள்ள தவச்சாலையை சுற்றி பாதுகாக்க கட்டளையிட்டு தானும் கட்டமைந்த வில்லை பிடித்து வாளையும் அரைக்கச்சியில் கட்டி கூரிய அம்பை பிடித்து இடியோடு கூடிய மலைமேகம் போல் உரத்த சத்தமிட்டு அத்தவச்சாலையில் அம்மூவரையும் காவல் செய்து நின்றான். ராமன் நகர் நீங்கிய காரணம் அறிந்து குகன் வருந்துகின்றான். அதன் பிறகு இருள் போன்ற பகையை தொலைத்து திசைகளை வென்று அனைவருக்கும் மேலாக விளங்கி தனது ஒப்பற்ற ஆணை சக்கரத்தை செலுத்தி உயர்ந்த புகழை நிலைக்க செய்து உலகத்திலுள்ள அனைவர் உள்ளத்திலும் இடம்பெற்று கருணை காட்டி பின் இறந்து போன வலிமை பெற்ற மாவீரனான தசரதனைப் போல செந்நிறக் கதிர்களை பெற்ற சூரியன் மறைந்தான். ராமனும் சீதையும் உறங்க லக்குவன் காவல் இருந்தான். அதாவது வில்லை ஏந்தி கொண்டு விடியற்காலை தோன்றும் வரையிலும் கண்ணையும் இமைக்காமல் விழிப்போடு காத்து நின்றான். யானை கூட்டத்தைப் போல தன்னை சுற்றியிருக்கும் சுற்றத்தாரை உடையவனும் வெம்மை ஏறி கொதித்து நிலை குலையும் மனத்தை உடையவனும் இமைக்காமல் விழித்திருக்கும் கண்களை உடையவனும் ஓடங்களுக்கு தலைவனுமான குகன் கண் இமைக்காது நின்ற இலக்குவனை பார்த்து ராமன் நாணல் புல்லில் படுத்திருக்கும் நிலையை பார்த்தும் கண்ணீர் அருவி சொரியும் மலை போன்று நின்றான். அதன் பிறகு கதிரவன் தோன்றலும் தாமரை மலர்கள் மலர்தல் போல இருவரும் எழுந்தனர். குகனை நாவாய் கொண்டு வருமாறு ராமன் பணித்தான். பகைவருக்கு அச்சம் தரும் தோளில் வில்லையுடைய ராமன் விடியற்காலையில் செய்ய வேண்டிய கடமைகளை விருப்பத்தோடு செய்து முடித்து முனிவர்கள் தன்னை பின்தொடர்ந்து வர அங்கிருந்து புறப்பட்டான். குகனை நோக்கி, ஐயனே, எம்மை கொண்டு செல்வதற்குரிய ஓடத்தை விரைவாக கொண்டு வருக என்று கூறினான். ராமன் இட்ட கட்டளையை கேட்ட குகன் கண்ணீரை பொழியும் கண்களை உடையவனான குகன் ராமனின் திருவடிகளை பிரிய விரும்பாதவனாய் சீதையோடு ராமனின் திருவடி வணங்கி தனது எண்ணத்தை சொன்னான். நாங்கள் பொய் வாழ்க்கை பெறாதவர்கள். நாங்கள் வாழும் இடம் காடு. நாங்கள் குறையற்றவர்கள், வலிமை பெற்றவர்கள். செய்ய வேண்டிய முறைப்படி நீங்கள் சொல்லும் வேலைகளை செய்வோம். எங்களை உங்களை உறவினராக கருதி எங்கள் ஊரில் நெடுங்காலம் இனிதாக தங்கியிருப்பாயாக.
எம்மிடம் தேனும் உள்ளது, தினையும் உள்ளது, தேவர்கள் விரும்பி உண்பதற்கு உரியவை, மாமிசமும் உள்ளது. உமக்கு துணையாக நாய்போல் அடிமைப்பட்டவராகிய எங்கள் உயிர்கள் உள்ளது. விளையாடுவதற்கு காடு இருக்கின்றது, நீராடுவதற்கு கங்கை இருக்கின்றது. நான் உயிரோடு உள்ளவரை நீ இங்கே இனிதாக இருப்பாயாக, இப்போதே எம்மோடு வருக என்று குகன் ராமனிடம் கூறினான். மேலும் உடுத்திக்கொள்ள மெல்லிய ஆடை போன்ற தோள்கள் உள்ளன, உண்பதற்கு சுவையான உணவு வகைகள் உள்ளன, தொங்கவிடப்பட்ட பரன்கள் உள்ளன, தங்குவதற்கு சிறு குடிசைகள் உள்ளன, விரைந்து செல்ல கால்கள், வில்லை பிடித்து போரிட கைகள், நீ விரும்பும் பொருள் ஒலிக்கும் வானத்தின் மீதுள்ள பொருளாக இருந்தாலும் விரைவாக கொண்டு வந்து கொடுப்போம். எனக்கு பணி செய்வோராகிய வில்லை ஏந்திய வேடர்கள் 500,000 பேர். அவர்கள் தேவர்களைக் காட்டிலும் வலிமை பெற்றவர். எங்கள் குடியிருப்பில் நீ ஒரே ஒரு நாள் தங்கினாய் என்றால் நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம். அதை காட்டிலும் வேறான ஒரு சிறப்பு எங்களுக்கு இல்லை என்றான் குகன். குகனது வேண்டுகோளை கேட்ட ராமன் அவனிடம் கொண்ட மனக்கருணை அதிகமாக திகழ சிரித்து, வீரனே, நாங்கள் அந்த புண்ணிய நதிகளை நீராடி ஆங்காங்கு உள்ள முனிவரை வழிபாடு செய்து நாங்கள் வனவாசம் செய்ய வேண்டிய சில நாட்கள் முடிந்ததும் உன்னிடம் இனிதாக வந்து சேருவோம் என்று கூறினான். குகன் நாவாய் கொண்டு வர மூவரும் கங்கையை கடந்தனர். ஆற்றிலே படகை விரைவாக செலுத்து என்றான் ராமன். அந்த ராமனுக்கு உண்மையான உயிர் போன்றவனான குகன் அந்த மூவரையும் பாதுகாப்பாக அழைத்து சென்றான். அப்பொழுது ராமன் குகனிடம் சித்திரக்கூடம் செல்லும் வழி பற்றி வினவுகின்றான். கங்கையின் மறுகரையை அடைந்த ராமன் குகன் ராமனின் திருவடிகளை வணங்கி, உத்தமனே, நான் உங்களிடம் சொல்ல வேண்டியது ஒன்று உள்ளது என்றான். நான் உங்களுடன் வரும் பேறு பெறுவேயானால் நேர் வழியையும் அதில் குறுக்கிடும் பல கிளை வழிகளையும் அறியும் வல்லமையுடைய நான் தக்கபடி வழிகாட்டுவேன். பழுது நேராமல் நல்லவனாகிய காய்களையும் கனிகளையும் தேனையும் தேடிக்கொண்டு வந்து கொடுப்பேன். தங்குவதற்கு தகுந்த குடில் அமைத்து கொடுப்பேன். ஒரு நொடி பொழுதும் உம்மை பிரிய மாட்டேன் என்று குகன் கூறினான். தீய விலங்குகளின் வகைகளை நீங்கள் தங்குமிடத்தை சூழ்ந்து எல்லா திசைகளிலும் நெருங்க விடாமல் சென்று அவற்றை அழித்து தூயவனாகிய மான், மயில் போன்றவை வாழும் காட்டிடத்தை ஆராய்ந்து கண்டுபிடித்து காட்டும் வல்லமை பெற்றுள்ளேன். நீங்கள் விரும்பிய பொருளை தேடி கொண்டு வந்து கொடுப்பேன். நீங்கள் இடும் கட்டளைகளை நிறைவேற்றுவேன். மற்போரிலும் சிறப்பு பெற்ற தோள்களை உடையவனே, செல்லுமிடம் மலைப்பகுதியானாலும் அங்கே கவலைக்கிழங்கு முதலியவற்றை தோண்டி எடுத்து தருவேன். வெகு தொலைவில் உள்ள வழியிலும் சென்று அங்குள்ள நீரை கொண்டு வந்து கொடுப்பேன் என்று பல்வேறு வகையான அன்புகளை குகன் ராமனிடம் சொல்லிக்கொண்டே சென்றான்.
குகன் கூறியவற்றையெல்லாம் கேட்ட ராமன், நீ எனது உயிர் போன்றவன். என் தம்பி லக்குமணன் உனக்கு தம்பி. அழகிய நெற்றியை பெற்ற இச்சீதை உனக்கு உறவினள். குளிர்ந்த கடலால் சூழப்பட்ட இந்நாடு முழுவதும் உன்னுடையது என்றான். அதன் பிறகு உன்னை கண்டு தோழமை கொள்வதற்கு முன்னே உடன் பிறந்தவர்களாக நாங்கள் நால்வர் இருந்தோம். இப்பொழுது எல்லையற்ற அன்புடைய உடன் பிறந்தவர்களாகிய நாம் ஐவர் ஆகிவிட்டோம் என்றான் ராமன். நான் காட்டில் வாழும் காலமெல்லாம் உன் தம்பியாகிய லக்குமணன் என்னுடன் இருக்கப் போகிறான். எனவே துன்புறுத்தும் வகைகள் எவை ஒன்றும் இல்லை. உன் இருப்பிடத்திற்கு சென்று நான் இருந்து மக்களை காப்பது போல காப்பதற்கு உரியவன் நீ. வனவாசம் முடிந்து அயோத்திக்கு திரும்ப வடக்கு நோக்கி வரும் அந்த நாளில் உன்னிடம் உறுதியாக வருவேன் என்று நான் சொன்ன சொல்லை தவறமாட்டேன் என்று ராமன் கூறினான். விடைபெற மனசு இல்லாமல் குகன் அவர்கள் மூவரையும் விட்டு விடைபெற்றான். குகப்படலம் நிறைவுற்றது. நன்றி.